அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இடையில வந்து பொங்கல் விழா கொண்டாடப்பட்டுச்சு. அப்போ சென்னையில் இருக்கக்கூடிய ஐஐடியில் வந்து ஒரு பேராசிரியராக பணி செய்யக்கூடிய காம கோழி வாண்டடாக வந்து மாட்டினாப்புல. எங்கடா ஆளை எவ்வளோ சிக்க மாட்டிக்கிறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். வாண்டடாக வந்து மாட்டினாங்க. அந்த காமக்கோணி வந்து என்ன பேசினாப்புல, பசங்களுக்கு மத்தியில் மாட்டு மூத்திரத்தை குடித்தா சரின்னு சொல்லக்கூடாது, மாட்டு மூத்திரத்தை குடித்தா காய்ச்சலாக சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அவர் ஏதோ வந்து அமெரிக்காவுடைய ஆய்வில் அந்த மாதிரி ஒரு 5 பக்கத்தில் எழுதியிருக்கிறாங்க. அதை படித்து தான் நான் சொன்னேன். வேணா உங்களுக்கு அந்த பேப்பர் நான் தரேன் அப்படின்னு ப்ரெஸ் மீட்டிலலாம் செம்ம வைரல் அவர். சரி, அவர் தான் புரியாமல் பேசுகிறாப்புல அப்படின்னா இந்த தமிழிசை மேடம் இப்போ அவங்களோட சார்ந்தவங்கெல்லாம் நிறையா வந்து நீங்கள் குடித்தா வந்து சரியாயிரும். அப்போ அந்த வீடியோ படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கீழே வந்து கமெண்ட்ஸ் போட்டேன், மாட்டு மூத்திரத்துக்கே இவ்வளோ சக்தி இருக்கும்போது நோயை வந்து குணமாக்கும் போது மாட்டுக்கறி ஏன் குணமாக்காது? அப்போ மாட்டுக்கறி எல்லா பேரும் சாப்பிடணும். இதன் மூலமாக தமிழிசையும் அந்த காம கோணி பேரை வச்சிருக்காங்க. அப்போ நான் மாட்டுக்கறி சாப்பிடலாம் அப்படின்ற ரீதியில் வந்து சரியான செம்ம வைரல் இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம பசங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தான் கொஞ்சம் விசித்திரமான ஆளாச்சே, யாருக்கு எப்படி பாடம் போட்டணுமோ அந்த மாதிரி பாடம் போட்டுவாங்கல்ல, அதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஐஐடி இயக்குனருக்கும் பாஜகவினுடைய தலைவர்களுக்கும் அந்த ஆரிய சித்தாந்தத்தை வந்து எதிர்ப்பாங்கல்ல, சித்தாந்தத்தை வந்து அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, மாட்டு மூத்திரத்தை வந்து பேக் பண்ணி அவங்க வீட்டுக்கே அனுப்பி விட்டுருக்கிறாங்க. எது பேசினாலும் தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் ஒழுங்காக தான் பேசணும், ஏன்னா விஷயம் வேற மாதிரி ஆகி போயிடும். சரி, படிக்காதவங்க இந்த மாதிரி பேசுவாங்க, அவங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னு பார்த்தா, சென்னை ஐஐடிக்கு அதுக்கு இன்டர் எக்ஸாம் எழுதணும், அதுக்கு பின்னாடி அங்கே சீட்டு கிடைக்கும். படிக்கிறதுக்கு இப்படி அப்படின்னா அப்போ அங்கே ப்ரொஃபஸராக இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ படிச்சிருக்கணும், எவ்வளோ ஆற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க, எவ்வளோ நாலேஜ் உள்ளவங்களாக இருப்பாங்க. அந்த நாலேஜ் பார்த்தா இந்த காபோ கோடியை ப்ரொஃபஸர் அங்கே வச்சிருக்கலாமா? எவ்வளோ ஆர்எஸ்எஸ் உடைய அந்த சிந்தனையிலேருந்து ஊறி வந்திருக்கா அந்த மனுஷன். அதனால வந்து சரி, இப்போ அடுத்த ஒரு வீடியோ பார்த்தேன், மாட்டு சாணியை வந்து தண்ணியில் ஊற்றி வந்து நான் ஜூஸ்னு குடிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன செய்யறது? இவங்கள்ட்ட நம்ம நாட்டை ஒப்படைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாச நாசமாக போயிடும். அந்த வீடியோ நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இந்த மாட்டு சாணி வந்து இந்த ஜூஸ் குடிக்கிற வீடியோலாம் இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்கும். எப்படி அந்த டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி குடிக்கிறாங்க. இது வக்காலத்து வந்து தமிழிசை மேடம் அவங்க வேற, அதுக்கடுத்து நயினார் வேற, அப்புறம் எச் ராஜா, இப்போ நாட்டில் எதனாச்சும் ஒரு பொருளாதார பிரச்சனை எதனாச்சும் போகுது அப்படின்னா புதுசாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிரச்சனை கிளப்பி விடுவாங்க. இந்த ஆர்எஸ்எஸ் உடைய நோக்கமே அதான். எந்த பிரச்சனை செய்ய முடியலையோ, சால்வ் பண்ண முடியலையோ, இன்னொரு இடத்துல பிரச்சனை போகணும். அது இடையில அந்த மதுரையில் சிக்கந்தர் மலை அப்படின்ட்டு சிக்கந்தர் அவுலியா இறை நேசர் அவங்க. இப்போ மலையில் அது ரொம்ப காலமாக ரொம்ப வருஷமாக இருக்குது. இது வரைக்குமே வந்து ஒரு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்களுக்கு மத்தியில் நல்ல சுமூகமாக போய்கிட்டு இருந்துச்சு. இங்கே யாரெல்லாம் போனால் பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த ஆர்எஸ்எஸ் போனால் பிரச்சனை வரும். ஆமை புகுந்த வீடு எப்படி உருப்படாதோ, ஆர்எஸ்எஸ் புகுந்த ஏரியாவும் இந்து மக்கள் கட்சி புகுந்த ஏரியாவும் ஒருபோதும் உருப்படாது. இதில் காடேஸ்வரர் அவர் தான் மாநில தலைவர். அவர் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்து மக்கள் கட்சியினுடைய இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் அவர் தான். ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் ஊர் வந்து பெரியகுளம், பெரியகுளத்துக்கு பக்கத்தில் துலுக்கப்பட்டின்னு ஒரு முஸ்லீம் ஏரியா. அது அங்கே இவர் வந்ததுக்கு பின்னாடி பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு. இது பின்னாடி இங்கே ட்விஸ்ட் பண்ணி விடுற பின்னாடி இருந்து நாங்கள் இருக்க பார்த்துக்க, நீங்கள் அடிங்க, எவனும் பிரச்சனைக்கு எவனும் வரமாட்டாங்க, பொதுமக்களோட பிரச்சனைகளுக்கு எவனும் வரமாட்டாங்க. ஆனால் அந்த மதம் மோதுதலுக்கு ரெண்டு ரெண்டு தரப்பினருக்கு மத்தியில் எப்படா புகையை மூட்டி விடலாம், எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு பிரச்சனை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். இதில் ஹஜ் ராஜா வர கடுமையாக வந்து போராட்டங்களும் பண்ணியிருந்தாப்புல. சமுதாய பிரச்சனைகள், சமுதாயத்தினுடைய பிரச்சனைகளுக்கு, இந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு என்னைக்காவது எப்பயாவது இந்த ராஜா வந்து சேர்ந்துருப்பாப்பிலையா, போராட்டம் பண்ணியிருப்பாப்பிலையா? இதனாச்சும் ஒரு ஆதாயம் கிடைக்கணும், அவங்களோட பேர் முன் வரணும், அந்த அடிப்படையில் என்ன செய்றாங்க, செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களாம் ஏன் சொல்ல வரேன்னா, எல்லாம் மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவங்க. மாட்டு மூத்திரத்தை குடிச்சா வேற என்ன புத்தி வர போகுது? அதனால வந்து இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்தும் ஆளுகிட்ட இருந்தும் நாட்டை காப்பாற்றுறது ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுடைய கடமையாக இருக்குது. இதெல்லாம் அடுத்து சிக்குவாங்க, அடுத்த வீடியோவில் பார்த்துக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
तुम तो पहचानते हैं ये क्या चीज़ है। अभी इसको शरबत बना के खाऊंगी, ये इसको शरबत करके खाऊंगी। तुम लोग तो मालूम है इसको, ये क्या चीज़ है। हाँ, अभी ये देखो, अभी ये ऐसे करची नहीं है, ये देखो, ये देखो, ये देखो, इसको मैं अभी शरबत बना के खाऊंगी। ये तो देखो, इसको मैं अभी शरबत बना के खाऊंगी। बढ़िया टेस्ट है ये, इसके शरबत का भी बढ़िया टेस्ट है। इसको शरबत बना के खाऊंगी।